அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று தொன்னூற்று நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் ப தாதகி ஷண்ட பசிமேரு பரதக்ஷேத்தாலீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ விஷ்மாங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பசிம அசல மேரு பரதக்ஷேத்திர வரமான கால ஸ்ரீ விஷ்மாங்க தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பசிமா அசல மேரு பரதக்ஷேத் வரமான கால ஸ்ரீ விஷ்மாங்க விஷ்மாங்கீர்தங்கர பரமஜன தேவாய நமகம் ओम रीम दादीषंड पशिमासलमेर भरदक्षेत्र काले श्री विश्वांग परम जन देवाय नमः ओम रीम दादीशंड पशिमा हसलमेर भरद क्षेत्र काले श्री विश्वांग परम जन देवाय नमः ओम रीम दादीषंड पशिमासलमेर भरदक्षेत्र वर्धम काले श्री विश्वांग तीर्थंगर परमजन देवाय नमग ओं रीं दादगीरषंड पशिमासलमेर भरदक्षेत्र वर्धम काले श्री विश्वांग तीर्थंगर परमजन देवाय ओम रीम रीं दादीषंड पशिमासल मेर भरद क्षेत्र वर्धमान काले श्रीविश्वाङ्गतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः